Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் முடவாட்டுக்கால் சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முடவாட்டுக்கால் இந்த மாதிரி தான் இருக்கும், ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கும். ஆட்டுக்காலில் ரோமம் இருக்கிற மாதிரி இதுலேயும் இருக்குது பாருங்கள். இது மலை பிரதேசங்களில் பாறைகளின் இடுக்கில் வளரும். இது நான் ஏற்காட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். முடவாட்டுக்காலை உடச்சிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நமக்கு இந்த மேலே உள்ள பகுதி தேவையில்லை. இதை நல்லா இழைச்சிடணும். இந்த முடி இதெல்லாம் நல்லா இழைச்சிடணும். முடி மாதிரி வரும். இந்த அளவு இழைச்சிக்கிடணும். இந்த அளவு இழைக்கணும். இதே மாதிரி எல்லாத்தையும் இழைச்சிட்டு காமிக்கிறேன். பாதி கிழங்க நல்லா சீவியாச்சு. இந்த மாதிரி சீவிக்கிடணும். இதெல்லாம் வேஸ்ட்டு. இதை நல்லா கழுவிட்டு அம்மியில் தட்டிட்டு வந்துடுறேன். நீங்கள் மிக்சியில் வேணாலும் அரைச்சிக்கோங்க. அம்மியில் நல்லா தட்டிட்டு வந்தாச்சு. மிளகு, சீரகம், மல்லி இதை அம்மியில் உணுக்கிட்டு வந்துடலாம். அம்மியில் உணுக்கிட்டு வந்தாச்சு. முடவாட்டுக்கால் சூப் செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். சின்ன துண்டு பட்டை, ஒரு 2 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு இதை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், பூடு, ஒரு பச்சை மிளகாய் இதை மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். வாசனை ஜாமான் நல்லா செவந்துருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொரகொரப்பாக அரைச்ச வெங்காயம், பூடு அதையும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். அம்மியில் தட்டினா மொடவாட்டு காலையும் போட்டுக்கலாம். அப்படியே தேங்காய் பூ மாதிரி இருக்குது. நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அம்மியில் உணுக்குனா மிளகு, சீரகம், மல்லி பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கறி மசால் பொடி. நல்லா வதங்கிருச்சு. அம்மி கழுவுன தண்ணியை ஊற்றிக்கலாம். சூப்புக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். நல்லா கொதி வரட்டும். சூப்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். சூப் நல்லா கொதி வந்துருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். சூப் கொதி வந்து அடுப்பை சிம்மில் வச்சு 1/4 மணி நேரம் ஆகுது. இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அடுப்பை சிம்மில் வச்சு அரை மணி நேரம் ஆகுது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பை வடிகட்டிக்கலாம்.
நல்லா இந்த இதை இந்த மாதிரி அமுக்கி விட்டுக்கிடணும். முட்டு வலி இருக்கிறவங்க ரெகுலராக இந்த சூப்பை குடித்தா முட்டு வலி குறையும். ரொம்ப நல்லது இந்த சூப் உடம்புக்கு. நல்லா வடிகட்டியாச்சு. ஏற்கனவே மிளகு உணுக்கி போட்டிருக்கோம். கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மல்லிச்செடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். முடவாட்டுக்கால் இப்போ எல்லா ஊர்லேயுமே கிடைக்கிது. எப்பெல்லாம் கிடைக்குதோ இதே மாதிரி வாங்கி செஞ்சு குடிங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.